الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وأطهاره وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما آتاكم رسوله فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب. قال نبينا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. وقال لنبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما، وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு வையகத்தை தந்தளித்த எல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றம் மன்னனும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள் நம் அனைவர் மீதும் என்றென்று உண்டாகட்டுமாக. குறிப்பாக உள்ளவனாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்மா தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் அல்லாஹு தஆலாவின் நல்லருள் என்றென்றும் பொழியட்டுமாக, ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மாவுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளவெரும் கிருபையினால் சங்கை மிகு ரபியுல் அவ்வலுடைய மாதத்திலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த சங்கையான மாதத்திலே அவருடைய புகழ்களையும் அவருடைய நற்குணங்களை பற்றியும் அவர்களை எப்படியெல்லாம் புகழ்ந்தால் நாம் சீர் பெறுவோம், அவருடைய பிறப்பு இந்த வையகத்துக்கு எப்படி சிறப்பாக அமைந்தது என்பதை பற்றியெல்லாம் கடந்த ஜும்மாக்களிலே நாம் அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே எடுத்துரைத்தோம். நம்மவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் மீது அதிகமான அளப்பிரியத்தை நம்மவர்கள் எப்பொழுது சரிவர நிவர்த்தி செய்ய முடியும் என்று சொன்னால், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி எந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றோமோ, நபிகளாருடைய வழிகளை பின்பற்றி எல்லா விஷயங்களிலுமே நம்முடைய வாழ்க்கையை சீராக்கி கொண்டிருந்தோம் என்று சொன்னால், அப்பொழுதுதான் முழுமையான முறையிலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய பிரியத்தை நாம் பெற முடியும் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. அதற்காகத்தான் நமக்கு திருக்குர்ஆன் சொல்கின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றான், வமா ஆதாக்கும் ரசூலு, உங்களுடைய ரசூல் எதை கொண்டு வந்தார்களோ நீங்கள் அதை ஃபஹுது பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வமா நஹாக்கும் அன்ஹு, எதை விட்டு தங்களை தடுத்தார்களோ ஃபன்தஹு, நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்பதாக உலக முஸ்லிம்களை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கட்டளையிடுகின்றான். கட்டளையிடுவது மட்டுமல்லாமல் அடுத்த வரிசையிலே அல்லாஹ் சொல்கின்றான், ஃபத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இன்னல்லாஹ் ஷதீதுல் இகாப், அல்லாஹ்வுடைய தண்டனை மிகப்பெரிய கடுமையாக இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த விஷயங்களை பற்றி பிடித்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையின் மையமாக நபி வழியே நல்வழியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்திலே கூறுகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அதன் அடிப்படையில் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு நம்மவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள் எத்தனை விதமாக இருந்தாலும் கூட மிகவும் அதிகமாக விரும்பக்கூடிய ஒன்று எதுவாக இருக்கிறது என்றால் அவருடைய சுன்னா என்று சொல்லக்கூடிய அந்த சுன்னத்தான வழிமுறையை பற்றி பிடித்து வாழ்க்கையிலே நடந்து கொண்டிருப்பதை குறிக்குகின்றது. நம்முடைய ஷரியத், நம்முடைய மார்க்கம் மிகப்பெரிய ஒரு ஊண்டுகோலாக இருப்பதற்கு இரண்டு விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலே ஏற்படுத்தி தந்திருக்கின்றான். ஒன்று குர்ஆன், இன்னொரு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுன்னத். இந்த சுன்னத் என்றால் என்ன என்பதை நாம் முதலிலே மனதிலே பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம்.
நமக்கு விளங்கும்படி நம்மவர்கள் சொல்வோம் என்று சொன்னால், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சொன்னவை செய்தவை, குடும்ப வாழ்க்கையிலும் சரி மற்ற எல்லா விஷயங்களிலுமே எந்த விஷயத்தை செய்ய சொல்லி சொன்னார்களோ அந்த விஷயத்தை செய்வது, எந்த விஷயத்தை விட்டும் தடுத்தார்களோ அப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து தவிர்ந்து கொள்வது என்பதுதான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை நாம் கடைபிடித்து நடப்பதற்கு மிகப்பெரிய ஒரு அடையாளமாக ஆகும். பொதுவாகவே நாம் பார்க்கின்றோம், உலகத் தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் இருந்தாலும் கூட அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களைப் போல ஒரு தலைவரை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தில் ஏற்படுத்தியதில்லை. காரணம், அவர்கள் நல்ல பல விஷயங்களை இந்த உம்மத்துக்காக விட்டு சென்றார்கள், செய்ய சொன்னார்கள். எதையெல்லாம் செய்து காட்டினார்களோ அதையெல்லாம் நம்மவர்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். சாதாரணமாக நமக்கு விளங்க வேண்டும் என்று சொன்னால், முடி வெட்டுவது முதல் கொண்டு, நகம் வெட்டுவது முதல் கொண்டு, கரண்டை காலுக்கு மேல் ஆடை அணிவது முதல் கொண்டு, இப்படியே சின்ன சின்ன சுன்னத்துகள் எல்லாம் நம்மவர்கள் ஆராய்ந்து பார்த்தோம் என்று சொன்னால், நாம் எந்த அளவுக்கு கடைபிடித்து வருகின்றோமோ அந்த அளவுக்கு தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்தையும் பெறுவோம் என்பதில் எந்தவித ஐயம் இல்லை. அதனால்தான் ஒரு இடத்துல எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், மன் தமஸ்ஸக அன் சுன்னதி ஃபஹுவ மின்னி, என்னுடைய வழிமுறையை யார் பின்பற்றி நடக்கின்றார்களோ, பற்றி பிடித்து நடந்து கொண்டிருக்கின்றார்களோ, ஃபஹுவ மின்னி, அவர் என்னுடைய கூட்டத்திலே சார்ந்தவர். ஃபமன் ரகிப அன் சுன்னதி, என்னுடைய வழிமுறையை யார் மறுக்குகின்றார்களோ, ஃபலைஸ மின்னி, அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்பதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். சங்கியானவர்களே, அல்லாஹ்வின் உலகத்திலே எல்லா விஷயத்திலுமே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கற்றுத்தராத ஒரு விஷயமே இல்லை. தலைமை பொறுப்பு முதல் கொண்டு, அரசாட்சி முதல் கொண்டு, சாதாரண அடியார் வரை, மிகப்பெரிய ஒரு ஏழ்மையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் எப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் தங்களுடைய தொழில்துறைகளை எடுத்துக்கொண்டாலும் எப்படி செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைக்கு பெயர்தான் சுன்னத் என்பதை நாம் உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் யார்களே, அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த இரண்டு விஷயங்களை உலகத்திலே நடாத்துவதற்கு குர்ஆனுடைய விஷயங்களை பற்றி, குர்ஆனுடைய விஷயங்களை பின்பற்றி நம்மவர்கள் நடந்தோம் என்று சொன்னால் அதிலும் நமக்கு நேர்வழி கிடைக்கும். ஏனென்றால் அல்லாஹ்வே குர்ஆனிலே சொல்கின்றான், ஹுதன் லில் முத்தகீன், நல்லடியார்களுக்கு அது வழிகாட்டியாக இருக்கின்றது, நேர் வழி காட்டக்கூடியதாக இருக்கு.
அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான விஷயங்கள் எண்ணற்ற வகையில் இருக்கின்றன. சாதாரணமாக ஒரு நபர் எம்பெருமானாருடைய சுன்னத்தை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், பிற மனிதரை அவர் பார்க்கக்கூடிய நேரத்திலே அவர் ஏதோ அந்த சுன்னத்துகளை கடைபிடிக்காமல் இருந்தால் நாம் அவர்களை பற்றி குறை கூறுவதை இந்த உலகத்திலே காண்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்பொழுது அவருக்கு நாடுகின்றானோ அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தர்த்தீபான வாழ்க்கையை அவருக்கு கொடுப்பான். அதன் மூலமாக அவர் அந்த சுன்னத்தான நெறிமுறைகளை தன்னுடைய வாழ்க்கை நெறிமுறையாக நபி வழியை நம் வழியாக ஆக்குவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த மனிதருக்கும் எந்த நேரத்திலும் கிருபை செய்வான் என்பதிலே சந்தேகமில்லை என்பதைத்தான் நாம் உணர வேண்டும். எல்லா விஷயங்களிலுமே நம்முடைய மார்க்கத்திலே சிறுநீர் கழித்து மலம் ஜலம் கழித்து சுத்தம் செய்வதை பற்றி கூட நம்முடைய மார்க்கம் அருமையாக நமக்கு எடுத்துரைக்கின்றது. திருமதி ஷரீஃபிலே அருமையான ஒரு பாடம் இருக்குகின்றது, சுத்தம் என்ற ஒரு பாடம். அந்த பாடத்துடைய ஆரம்பத்திலே வருகின்றது. சுத்தத்துடைய ஹதீஸிலே வரக்கூடிய நேரத்திலே நமக்கெல்லாம் தெரிந்த பிரபலமான ஒரு சஹாபி அவர்கள் சல்மான் பாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள். அவர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து தங்களுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வழிமுறைகளை தொடர்ச்சியாக பின்பற்றி வாழ்ந்த மிகப்பெரிய ஒரு உத்தமராக சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். மக்கமா நகரத்திலே அவர்கள் இஸ்லாத்தை தழுவதற்கு பின்னால் ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, நாம் சொன்னக்கூடிய இந்த திருமதி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கின்றது. சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அமர்ந்து கொண்டு சிறுநீர் கழிக்குகின்றார்கள். சிறுநீர் கழித்து சுத்தம் செய்து விட்டு எழுகிறார்கள். எழுந்தவுடனே அங்கிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய சுன்னத்தான விஷயங்களை கேலி கூத்தாகவும் அவர்களை பற்றி எப்பொழுதுமே கிண்டலும் மிகப்பெரிய ஒரு அவர்களுக்கு மன உளைச்சலையும் கொடுக்கக்கூடிய அளவிற்கு அன்றைய காலகட்டத்திலே இருந்தார்கள் அந்த மக்கள். அப்படிப்பட்ட நபர்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் இந்த சிறுநீர் கழித்து சுத்தம் செய்துவிட்டு எழுகின்றார்கள். எழுந்தவுடனே அந்த நபர்கள் எல்லாம் கிண்டலாக கேள்வி கேட்கின்றார்கள், என்ன அமர்ந்து கொண்டு சிறுநீர் கழிக்கின்றீர்கள், இதையெல்லாமா உங்களுடைய நபி உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார் என்பதாக சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே அந்த மக்கள் கேட்கின்றார்கள்.
அப்படி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா நன்னவர்கள் அவர்கள் என்னவோ கிண்டலுக்காக ஒரு கேலி கூத்துக்காக இப்படிப்பட்ட கேள்விகள் எல்லாம் கேட்டார்கள். ஆனாலும் கூட சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா நன்னவர்கள் சொல்லுகிறார்கள், இல்லையே, எங்களுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அதை மட்டும் எங்களுக்கு சொல்லவில்லையே. உங்களுடைய வலது கரங்களால் சுத்தம் செய்யாதீர்கள், இடது கையால் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களிலே டேலா கட்டிகளை மூன்று விதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். வலது கரத்திலே சுத்தம் செய்யக்கூடாது, கிப்லாவை முன்னோக்கி அமரக்கூடாது. இப்படியே சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு கிட்டத்தட்ட நிறைய விஷயங்களை அந்த மனிதர்களுக்கு போதிக்கிறார்கள். இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டு அந்த நபர் கேள்விப்பட்டவுடனே திகைத்து போய் நின்று கொண்டிருக்கிறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, எதற்காக சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஒரு சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்திலும் கூட நம்முடைய சுன்னத்தை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை நம்மவர்கள் பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு உன்னதவான்களாக தான் ஆவோம். அந்த தொடர்ச்சியிலே வருகின்றது. அந்த கிதாபிலே திருமதியிலே நம்மவர்கள் பார்க்க முடிகின்றது. அந்த ஹதீஸ் என்ன, அந்த தலைப்பே, அந்த பாடத்துடைய தலைப்பே நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதற்கு தடை. இன்னைக்கு நிறைய பேர்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதை நம்ம சமயங்கள்ல பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பதற்கு நம்முடைய மார்க்கம் தடை விதித்திருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்திருக்கின்றார்கள் என்றால் அது எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு சுன்னத் என்பதை இன்னைக்கும் நம்மவர்கள் சொல்லப்படுகின்றது. அறிவியல் உலகங்கள் எல்லாம் தோற்று போகக்கூடிய அளவுக்கு மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னருடைய இந்த வழிமுறையில் சுன்னத்துகள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு அளப்பெரிய ஒரு நற்பாக்கியம் பெற்றவர்களாக நாம் இருக்குகிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி சல்மான் பார்சி ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் சுத்தம் செய்துவிட்டு அப்படி பதிலை சொன்ன உடனே அந்த கூட்டத்தார்கள் திரும்பி விட்டார்கள். காரணம், இப்படியெல்லாம் ஒரு இருக்குகின்றதே, இப்படி நபியுடைய வழியெல்லாம் இப்படி பின்பற்றுகிறார்களே என்று அவர்களை மிகவும் ஒரு சந்தோஷப்பட்டு அவர்கள் அந்த இடத்தை விட்டு கலைந்ததாக நம்மால் வரலாறுகளை பார்க்க முடிகின்றது. இது மட்டுமல்ல, எண்ணற்ற சஹாபா பெருமக்கள் எல்லாம் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சுன்னத்தை சாதாரணமாக சின்ன சின்ன சுன்னத்துகளை கடைபிடித்து வாழ்ந்து காட்டினார்கள் என்பதுதான் வரலாறாக இருக்குகின்றது. அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்கின்றான், லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குகின்றது. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த வழிமுறையை, சுன்னத்துகளை, நபி வழியை நம் வழியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும், அதிலே நம்ம ஒரு உயர்ந்தவர்களாக ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் செய்து காட்டினார்கள், சொன்னார்கள். இன்னும் சுருங்க கூறினால், நம்மவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை பிரியத்துடன் செய்தார்களோ அத்தனையுமே சுன்னத். எதை வெறுத்து விட்டு ஒதுக்கி விட்டார்களோ அது பூராம் அசிங்கம் என்றுதான் மார்க்கத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, இதனுடைய தொடர்ச்சிகளை நம்மவர்கள் பார்க்கின்றோம். இன்றைய காலகட்டங்களிலே அநேக ஒரு ஈமான்தாரி முஸ்லிம்களுடைய வீடுகளிலும் சரி, இல்லங்கள் மற்ற இடங்களிலும் சரி, நிறுவனங்களிலும் சரி, கிபிலாவை முன்னோக்கி எந்த ஒரு பாத்ரூமே இருக்காது. காரணம், எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு வழிமுறை. இதற்கு கூட ஒரு ஹதீஸை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் பாத்ரூமுக்கு சென்றீங்கன்னு சொன்னா, ஃபலா தஸ்தக்பில் கிப்லத்த, கிப்லாவை முன்னோக்காதீர்கள், கிப்லாவை முன்னோக்கி அமராதீர்கள், வலா தஸ்தது பிரூஹா, அதை பின்னோக்கியும் உட்காராதீர்கள். கிப்லாவை முன்னோக்கியும் அமர வேண்டாம், பின்னோக்கியும் அமர வேண்டாம் என்ற ஒரு ஹதீஸினுடைய அடிப்படையிலே நம்மவர்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே இந்த நம்மவர்கள் மலம் ஜலம் கழித்து அமர்ந்து கொண்டு சிறுநீர் கழித்து சுத்தம் செய்தோம் என்று சொன்னால் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை எந்த அளவிற்கு நம்மவர்கள் பேணி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் என்பது சல்மான் பாசிர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறிலிருந்து நாம் படிக்க முடிகின்றது. கண்ணியமான அல்லாஹ் நல்ல, இது மட்டுமல்ல, எண்ணற்ற சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஹதரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள் பல ஆயிரம் ஹதீசுகளை அறிவித்திருக்கக்கூடிய மகத்தான ஒரு சஹாபி அவர்கள். பொதுவாகவே நம்முடைய ஹதீசுகளை அறிவிக்கக்கூடிய விஷயங்களில் முதலிலே நம்பர் 1ஆக இருக்கக்கூடியவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்னவர்கள். அதற்கு அடுத்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள், அவர்களுக்கு அடுத்து அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள். இந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹுடைய வாழ்க்கையிலே ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டங்களிலே அவர்கள் பார்க்கக்கூடிய நேரத்திலே அந்த சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதற்கு காரண கருத்தவாக இருந்தக்கூடிய அந்த அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாறுகளை நம்மவர்கள் பார்க்கும் பொழுது சொல்லப்படுகின்றது. ஒரு தடவை மக்கா முகர்ரமாவில் தவாப் செய்து கொண்டிருக்கிறார்கள். தவாப் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஹஜ்ருல் அஸ்வதை கல்லை முத்தமிடுவது எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வழிமுறை. இது அல்லாமல் இன்னொரு இடங்களிலே இன்னொரு இடத்திலே ருக்குனி யமானி என்று ஒரு பெயர் இருக்கிறது. அந்த ருக்குனி யமானியுடைய இடத்திலையுமே அவர்கள் அந்த இடத்திலே முத்தமிட்டார்கள். சுற்றி இருந்த நபர்கள் எல்லாம் கேட்கின்றார்கள், ஹஜ்ருல் அஸ்வதை தானே ரசூலுல்லாஹ் முத்தமிட்டார்கள், நீங்கள் என்ன இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்கக்கூடிய நேரத்திலே அவர் சொன்னார், நான் பல தடவை தவாப் செய்யக்கூடிய நேரங்களிலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் இந்த ருக்குனை யமானியிலும் முத்தமிடுவதை நான் பார்த்தேன். என்னுடைய ஹயாத் இருக்கும் தண்டியம் நான் இதை செய்வேன், ஏனென்றால் இது மாணவருடைய சுன்னத்து வழிமுறையாக இருக்கிறது என்பதை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்துரைத்தார்கள். கண்ணியமிக்கவர்கள் அல்லாஹ்வுடையார்கள், நாம் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்தில் நாம் சின்ன சின்ன சுன்னத்துகளை விடுவதன் மூலமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால் அதிகமான முறையிலே நம்மவர்கள் கேட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்லூர் ஐத்து மூனி கமார் ஐத்து மூனி, என்னை எப்படி பார்க்கின்றீர்களோ, நான் எப்படி தொழுகிறேன் என்று பார்க்கின்றீர்களோ அது மாதிரி நீங்க தொழுதுக்கங்க. அந்த ஹதீஸை ஆராயக்கூடிய நேரத்தில் அந்த ஹதீஸுடைய விளக்கங்களை பார்க்கும் பொழுது தொழுகைக்கு மட்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லவில்லை. மாறாக வரலாற்று ஆசிரியர்கள் அந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுகிறார்கள். உங்களுடைய அனைத்து வாழ்க்கையிலுமே உண்ணுவது முதல், பருவது முதல், ஆடை அணிவது முதல், காலடிகள் அணிவது முதல், நீங்கள் பள்ளிவாசலிலே உள் நுழையக்கூடிய நேரத்தில் வலது காலை வைத்து உள்ளே வருவது சுன்னத், இடது காலை வைத்து வெளியேறுவது சுன்னத். இப்படி சின்ன சின்ன சுன்னத்துகள் எல்லாம் நம்மவர்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் வலியுறுத்தி இப்படிப்பட்டி சஹாபாக்கள் எல்லாம் நமக்கு கற்றுத்தந்தார்கள். நாமெல்லாம் அதிகமாக அறிந்த ஒன்றுதான். மிகப்பெரிய ஒரு இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவருடைய வரலாறுகளிலே சொல்லப்படுகிறது. அவர்கள் வஃபாத் ஆகக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. வஃபாத் ஆகக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே தங்களுடைய சக்கராத்துடைய நேரத்திலும் தொழுகை விடாமல் தொழுதவ மகான் அப்படிப்பட்ட அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் அந்த நேரத்திலே ஒழு செய்வதற்காக தன்னுடைய மாணவரை அழைக்கின்றார்கள். அந்த மாணவர் வந்து ஏதோ உடல்நிலை சரியில்லாதவர்கள், இவர்கள் சக்கராத்திலே இருக்குகின்றார்கள், இந்த கடைசி நேரத்திலே தொழுக வேண்டும் என்ற ஒரு ஆசை கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை இவர்களுக்கு நம்மவர்கள் தொடர்ச்சியான முறையிலே என்னென்ன ஒழுவுடைய சுன்னத்தில் இருக்கின்றதோ அத்தனையும் கூட செய்யாமல் ஃபர்லுகளை செய்தால் போதும் என்ற எண்ணத்திற்கு வந்து அவர்கள் தண்ணீரை ஊற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். தண்ணீரை ஊற்றிக் கொண்டிருக்கக்கூடியதை பார்த்து அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கின்றார்கள், என்னுடைய அருமையான மாணவரே, ஒழு செய்யக்கூடிய நேரத்திலே கைகளையும் கோதி கழுவ வேண்டும், கால்களையும் கோதி கழுவ வேண்டும், தாடி முடிகளையும் கோதி கழுவ வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. நமக்கு வேணா சாதாரணமாக சுன்னத்தாக இருக்கலாம், ஆனா சஹாபா பெருமக்கள் இந்த சுன்னத்தை கூட மிகப்பெரிய ஏற்றம் தரக்கூடிய ஒரு வழி, நபி வழி என்ற ஒரு காரணத்திற்காக பல நேரங்களிலே தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி ஒரு சூழ்நிலையில தான் அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அன்னவர்கள் அந்த சக்கராத்துடைய நேரத்திலும் கூட தன்னுடைய மாணவரிடத்திலே சொன்னார்கள், என்னுடைய அருமையான மாணவரை, இதை கழுவி விடு, நல்ல முறையிலே கோதி கழுவி விடு. இது ஒரு சுன்னத்தை நான் எந்த காலத்திலுமே நான் விட்டதில்லை. இந்த நேரத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுன்னத்தை நான் செய்வதற்கு ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். எனவே நீ தயவு செய்து என்னுடைய உறுப்புகள் அனைத்தையும் கோதி கழுவிடு என்று அஹமது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள் என்பது வரலாறு. சிந்திக்க வேண்டும் அன்பானவர்களே. இப்படியெல்லாம் எண்ணற்ற சஹாபா பெருமக்கள் எண்ணற்ற சஹாபா பெருமக்கள் எல்லாம் இந்த சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்து காட்டிய ஒரு காரணத்தினால்தான் இன்றைக்கும் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சொல்லப்படுகின்றது, மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவிலே சொல்லி காட்டுகின்றார்கள், எந்த ஒரு மனிதருடைய சொல்லுக்கும் எந்த ஒரு மனிதருடைய சொல்லுக்கும் ஒரு புகழும் இருக்கலாம், இகழும் இருக்கலாம், அது தன்னுடைய வாழ்க்கையில எடுத்து நடக்காமல் இருக்கலாம். ஆனால் உலக மக்கள் அனைவரும் இறுதி கியாமத்து நாள் வரை அனைத்து வழிமுறைகளையும் பின்பற்றி நடக்கக்கூடிய ஒரு உத்தமர் இருக்கிறார் என்று சொன்னால், இதோ இந்த மண்ணறையிலே அடங்கியிருக்கின்றாரே அந்த திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் என்பதாக மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள் என்பதாக வரலாறு. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினார்களே, நாம் நிகமட்டும் முதல் கொண்டு என்னென்ன சுன்னத்துகளை நம்மவர்கள் மக்தபுடைய மரசாக்களிலே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டுதான் இருக்குகின்றோம். என்னென்ன சுன்னத்தை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் பல நேரங்களில் அதை பாடமாகவும் கிதாபுகளில் எழுதி நோட்டுகளிலும் எழுதி பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டுதான் இருக்குகின்றோம். இப்படி நம்முடைய வாழ்க்கையிலே இறுதி மூச்சு வரை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான அந்த வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்தோம் என்று சொன்னால் அவருடைய ஷஃபாஅத் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் அவ்வளவு பெரிய ஒரு மகான், ஆயிரம் அல்ல பல்லாயிரம் அல்ல எத்தனையோ கோடி உம்மத்தாய நம்மவர்களுக்கு நாளை அவருடைய ஷஃபாஅத்தின் மூலமாக தான் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது என்றாலும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை ஏற்படுத்துகின்றான். அதை ஏற்படுத்தி எம்பெருமானவனுடைய ஷஃபாத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருடைய சுன்னத்துகளை கடுகளவும் மறக்காமல் மாறாமல் பின்பற்ற வேண்டும். அநேகமான சுன்னத்துகள் ஆடை அணிவது முதல் கொண்டு இன்றைக்கு நம்மவர்கள் பார்க்கின்றோம். தொழுகை ஆரம்பத்துல கூட சொல்கின்றோம், கரண்டை காலுக்கு மேல இருக்க நம்மளுடைய பேண்டுகளை எல்லாத்தையும் ஏத்திங்கன்னு சொல்றோம். ஆனா யாருமே நிறைய பேர் சரியா செய்யறதே இல்லை. அந்த கரண்டை காலுக்கு மேல யார் ஆடை கரண்டை காலுக்கு கீழே யார் ஆடை அணிகிறார்களோ அவர்கள் கர்வம் பிடித்தவர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், தற்பெருமையுடைய அடையாளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்கின்றது. யாரையும் குறை குறை என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஏன்னா இது ஒரு சுன்னத். நம்மளால் முடிந்த அளவுக்கு கண்ணுக்கு தெரிந்த சுன்னத்துக்களை எந்த அளவிற்கு நம்மவர்கள் கண் இருக்கும் வரை கண் மூடும் வரை தொடர்ச்சியான முறையில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய ஃபாயிதாவை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய கபருடைய வாழ்க்கையிலையும் பார்ப்போம். நாளை மறுமை நாளிலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பொற்கரங்களால் ஷஃபாத்தை பெற்று ஹவுல் கௌசருடைய நீரை அறிந்து சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு காரணம் இந்த சுன்னத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதுதான். எந்த அளவுக்கு நம்முடைய சுன்னத்தை பின்பற்றி வாழ வேண்டும் என்பது பல ஹதீசுகளில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் என்னுடைய சுன்னத்தையும் அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃபையும் உங்களுடைய வாழ்க்கை வழிமுறையில் ஆக்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் ஒரு பொழுதும் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள் என்பதாக சொன்னார்கள்.
ஒரு பொழுதும் என்னுடைய சுன்னத்தை வழிபற்றி நடந்தீர்கள் என்று சொன்னால் வழி தவறவே மாட்டீர்கள். இதற்கு மாறாக என்னென்னமோ விஷயங்கள் உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு காலச்சூழல் ஒரு திரைப்படத்துடைய விஷயத்தில் கூட முடிவெட்டு முதல் கொண்டு என்னென்ன சேட்டைகள் சிறுவர்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு தான் இந்த முடிவெட்டுவதுடைய சுன்னத்தை எடுத்து உரைத்து நம்மவர்கள் வழிகாட்டி நடத்த வேண்டும். நாம் சுன்னத்தை கடைபிடித்து நடக்கினால் அது அதிகமான நன்மை. அதை விட இன்னொரு நபரை ஒரு சுன்னத்தை இப்படிப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கிறது, இந்த சுன்னத்தை மாணவியுடைய வழியை நல்வழியாக இருக்கிறது, நீ பின்பற்றி வாழ்ந்தால் உனக்கு மிகப்பெரிய சொர்க்கம் கிடைக்கும் என்று அடுத்த நபருக்கும் நம்மவர்கள் உற்சாகம் ஊட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் பல பல சஹாபாக்கள் எல்லாம் சுன்னத்தை பற்றி வலியுறுத்தி சொன்னார்கள். எனவே கண்ணியமான அல்லாஹ்வியார்களே, மீண்டும் சொல்கின்றோம், நம்முடைய பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நம்முடைய உள் மனதிலே மிகப்பெரிய ஒரு முஹப்பத்தை வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் நாம் மரணிக்கும் வரை அவருடைய சுன்னத்தை விடவே கூடாது எல்லா விஷயங்களிலுமே. அப்படிப்பட்ட மேலான பாக்கியத்தை வல்லவனாம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் உலகத்தில் உண்டான முஸ்லிமானவர்களுக்கும் தந்தருள்வானாக. நாளை மறுமை நாளிலே எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்தை பெற்று ஈடேற்றம் பெற்று சொர்க்கத்திலே நுழையக்கூடிய ஒரு நற்பாக்கியசாலிகளை அல்லாஹ் நம் அனைவரையும் உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண் பெண்களையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன். ஆஹிரத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.